நாம் பல இலக்குகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் வாழ்கிறோம். அப்படி வாழும்போது பல தோல்விகளும் பின்னடைவுகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதனால் கவலையும் சில சமயம் வெறுப்பும் ஏற்பட்டு ஏமாந்து போய் எடுத்த முயற்சியை அப்படியே இடையில் நிறுத்திவிடுகிறோம். எமது எதிர்பார்ப்புகளையும் இலக்குகளையும் அடைந்து கொள்ள எமக்கு முக்கியமாக எவ்வாறான விடயங்கள் தேவைப்படுகின்றன என்பதை தயவு செய்து விளக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி சகோதரர் இல்லியாஸ் அவர்கள் ஒரு வினாவை தொடுத்திருக்கிறார்கள். உங்கள் வினாவுக்கான பதிலை ஒரு தெளிவான உதாரணத்தோடு தருவது மிகவும் பொருத்தமாகவும் பயனாகவும் இருக்கும் என நம்புகிறேன். சகோதரரே, ஒரு அடி அகலமும் இரண்டு அங்குலம் கனதியும் பனிரெண்டு அடி நீளமும் கொண்ட மிகவும் உறுதியான பலகையொன்றை கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு அடி அகலம், இரண்டு அங்குலம் கனதி, பனிரெண்டு அடி நீளம் கொண்ட மிகவும் உறுதியான பலகை. இந்த பலகை அப்படியே பூமியோடு சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பூமிக்கு மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பலகையில் உங்களுக்கு நடந்து செல்ல முடியுமா? பூமியிலிருந்து வெறும் இரண்டு அங்குலம் மட்டுமே உயரமான இந்த பலகையில் நடக்க முடியாதவர் எவரும் இருக்க மாட்டார் என்று நாம் ஒவ்வொருவரும் உறுதியாக நம்புவோம். அது பூமியின் மேல் நடப்பது போன்றே இருக்கும். பூமிக்கு மேலே வைக்கப்பட்டிருக்கிற அந்த பலகையில் நடந்து செல்வது என்பது பூமியின் மேல் நடப்பது போன்றே இருக்கும். அதில் நடந்து செல்லும் பொழுது விழுந்து விடுவேன் என்கின்ற பயம் எவருக்கும் வந்துவிடாது. எந்த ஒருவருக்கும் இந்த பலகையின் மேல் நடக்கவும் விரும்பினால் ஓடிச் செல்லவும் முடியும். பலகையின் மேல் நடக்க முடியும் என்று மனதால் நினைப்பதாலும் அதை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை பிறப்பதாலும் உங்களால் அதன் மேல் நடந்து போக அவகாசம் கிடைக்கிறது. இப்போது நாம் இந்த சந்தர்ப்பத்தை வேறு விதமாக நோக்குவோம். பனிரெண்டு மாடிகள் உயரமான இரண்டு கட்டிடங்கள் பத்து அடி தூரத்தில் ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். பூமியில் இருந்த இந்த பனிரெண்டு அடி நீளமான பலகையை இந்த இரண்டு கட்டிடங்களின் உச்சியில் வைத்து ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று எண்ணிக்கொள்வோம். பலகையின் இரண்டு பக்கங்களும் இரண்டு கட்டிடங்களில் இறுக்கமாக இணைக்கப்பட்டு அது சரியாக பூமிக்கு சமாந்தரமாக வைக்கப்பட்டிருக்கிறது. முதலில் பூமியோடு ஒட்டியிருந்த பலகை இப்போது நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் இருக்கிறது.
இப்போது நீங்கள் ஒரு கட்டிடத்தின் உச்சிக்கு ஏறி பலகையின் தொங்கலில் இருப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் இந்த பலகையில் பத்து அடி தூரம் நடந்து சென்று அடுத்த மாடிக்கு செல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதா? உங்களுக்கு முடியுமா? நூற்று ஐம்பது அடி உயரத்தில் இருந்து கொண்டு கீழே பார்க்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? தப்பி தவறி கீழே விழுந்து விட்டால் முடிவு சில சமயம் மரணமாக கூட இருக்கலாம். நீங்கள் பூமியில் இருந்த நிலையை காட்டிலும் முழுமையான வித்தியாசத்தோடு இப்போது மேலே இருக்கிறீர். ஆனால் பலகை கனதியிலும் நீளத்திலும் உறுதியிலும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. உங்களை சுமப்பதற்கு அந்த பலகைக்கு எந்த சிரமமே இல்லை. நீங்கள் இந்த பிரயாணத்தை செல்வீர்களா? சிந்தித்து பாருங்கள். கொஞ்சம் கூட பயமில்லாமல் வெறும் பத்து அடி தூரத்தில் இருக்கின்ற அடுத்த மாடிக்கு மாற முடியுமா? ஆயிரம் அடிக்கு மேலும் நீர்வீழ்ச்சிகளுக்கு மேலாகவும் இரண்டு மலைகளுக்கு மத்தியிலும் இறுக்கமாக கட்டப்பட்ட கம்பியில் நடந்து சாதனை படைத்த மனிதர்கள் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். உயரத்தை போன்று நீளமும் கூடுதலாக உள்ள இந்த கம்பி காற்றுக்கு அசைந்து ஆடும் தன்மை கொண்டதாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் இருக்கும் கட்டிடம் அவ்வளவு உயரமில்லாமல் காற்றுக்கு ஆடி அசையும் தன்மை அற்றதாகவும் இருக்கிறது. அதுவும் பலகை உறுதியாகவும் நிலையானதாகவும் பொருத்தப்பட்டிருக்கிறது. குரங்குகள் இந்த பலகையில் பாய்ந்து பாய்ந்து இலகுவாக சென்றுவிடும். உங்களுக்கு இந்த பலகையில் நடந்து செல்ல முடியும். ஆனால் அதற்கு தகமை இருக்க வேண்டும். என்ன தகமை? அதுதான் இதை செய்ய முடியும் என்கின்ற மனபலமும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் அடுத்த பக்கம் போக முடியும் என்ற நம்பிக்கையுமாகும். மனபலம், நம்பிக்கை, இந்த இரண்டும் தான் உறுதியான தீர்மானத்தை எடுப்பதற்கு அத்திவாரமாக அமைகிறது. எந்த ஒரு நல்ல விடயத்தை அல்லது ஒரு இலக்கை அடைய வேண்டுமாயின் அடைவேன் என்கின்ற மனபலமும் முடியும் என்கின்ற நம்பிக்கையும் கட்டாயம் தேவை. இந்த இரண்டும் உருவாகாத வரை எதையும் ஒருபோதும் அடையவே முடியாது. ஆனால் அடைவேன் என்ற மனபலம் எவ்வளவு உறுதியாக இருந்தாலும் ஒன்றை அடைவதற்கான நம்பிக்கை இல்லாவிட்டால் ஒருபோதும் அதை அடையவே முடியாது.
எமது எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எதிர்பார்ப்புகளுக்கும் இலக்குகளுக்கும் உயிர் கிடைக்க ஆரம்பிக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் ஒரு இலக்கை அடைய முயற்சித்தால் நடப்பது என்ன? இந்த பயணத்தை பயம், அச்சம் போன்ற உணர்வுகள் சேர்ந்து முன்னோக்கி செல்ல விடாமல் அப்படியே எங்களை தடுத்துவிடும். அப்போது அடைய முடியாது, செய்ய முடியாது என்ற எண்ணத்தை மனதில் உருவாக்கிவிடும். அடைய முடியும், செய்ய முடியும் என்று எண்ணுகிற என்று எண்ணுகின்ற எதையும் அடையவும் முடியும், செய்யவும் முடியும். இயலாது என்று ஒன்றும் இல்லை, இயலும், முடியும் என்று நினை என பலர் சொல்வதை நாம் அடிக்கடி கேட்கிறோம். எதிர்பார்ப்பு, இலக்கு எத்தனை இருந்தாலும் செய்ய முடியாது என்று எண்ணுகின்ற எதையும் ஒருபோதும் செய்யவே முடியாது. அடைய முடியாது என்கின்ற எதையும் ஒருபோதும் அடையவே முடியாது. நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். சகோதரரே, சுற்றியுள்ள உலகம் மறைவான சக்தி மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் எண்ணங்களுக்கு உயிரும் உற்சாகமும் சக்தியும் தரக்கூடிய நம்பிக்கை மீது நம்பிக்கை வையுங்கள். விழுந்தாலும் எழுந்தோடி வெற்றியின் கொடியை கைகளில் சுமந்து கொள்வீர். நன்றி.